வணக்கம், நாங்கள் ஜெனி சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரியிலேருந்து வாரம்.
வணக்கம்.
உங்களோட பேர்?
ஜனசன்.
ஜெனசன். ஜெனசனுக்கு என்ன இன்றைக்கு ஸ்பெஷல்?
ம் பிறந்த பிறந்த நாள்
என்ன ஸ்பெஷல் இன்றைக்கு? என்ன ஸ்பெஷல் நாள்? பிறந்த நாள். எத்தனையாவது?
பத்தொன்பது.
பத்தொன்பதா? பத்தொன்பதாவது பிறந்த நாளா? என்ன இது?
ஆ
சரியா, ஓகே. இன்றைக்கு உங்களுக்கு பத்தொன்பதாவது பிறந்த நாள்னு சொல்லி விஷ் பண்ணி எங்கள்கிட்ட இந்த கிஃப்ட் எல்லாம் கொண்டு போய் கொடுக்க சொல்லி சொல்லி இருக்கிறாங்க. யார் யார் சொல்லியிருப்பாங்க? இதெல்லாம் யார் தந்திருப்பாங்க? இந்த cake with balloon, chocolate basket, இந்த டெடி, ஷர்ட், பர்ஃப்யூம் இதெல்லாம் யார் தந்திருப்பாங்க? யார்? யாரு?
அண்ணா.
அண்ணாவா? எங்க இருக்காங்க? மிக்கி வேற யாரையா சொல்றார்?
லவ்வர்.
லவ்வரா? அப்படி இருக்காங்களா?
இல்லை.
இருக்காங்களா?
இல்லை.
சேட்டு போட்டு தமிழின் பத்தி உங்களோட
உண்மையா இல்லையா? சில நேரம் இருந்தா
ஆ
அம்மாவை சொல்லுங்க.
இருந்தா
இல்லை.
பத்தியா உங்களோட அம்மாவை சொல்லுங்க.
இருக்கா இல்லையா?
ம்
இருக்கா இருக்கா இல்லையா?
முதல் இருந்தது இப்போ இல்லை.
அது என்ன முதல் இருந்தது இப்ப இல்ல? சில நேரம் முதல் இருந்தவா கொடுத்து விட்டாவோ?
வாய்ப்பில்லை.
எக்ஸ் லவர் கொடுத்து விட்டாவோ?
ம்?
எக்ஸ் லவர் கொடுத்து விட்டாவோ?
சரி.
சரி, யார் தந்தது சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க, யார் தந்திருப்பாங்க?
மச்சான்.
மச்சானா? முதல்ல அண்ணான்றீங்க, மச்சான்றீங்க. யாரு மச்சான்? எங்க எங்க?
ஆ லண்டன்.
லண்டன். என்ன பேர்?
ரமேஷ்.
இல் வேற?
நரோஜ்.
ஆ இல்ல, எனக்கு இங்க தானே வந்திருக்கு.
நரோஜ். எங்க?
அங்க மிக்கி இதை சொல்ற
லவ்வர்.
லவர். யாரு யாரு?
லவ்வர்.
சரியா யோசிக்கிற மாதிரி கிடக்கு. அப்ப லவ்வர்ஸ் இருக்காங்களா?
சரி.
யாரு யார்?
ம்
சரியா சொல்லுங்க, யாருன்னு.
அத்தை.
அது இங்க அவங்க எங்க?
லண்டன்.
என்ன பேர்?
விக்னேஷ்.
ஆ இல்ல, என்ன எல்லாரும் லண்டன்லயா இருக்காங்க?
விக்னேஷ். ஆ
இல்ல, எனக்கு ஆனா அப்படி சொல்லலையே, வேற ஒருத்தங்க தானே. அதுவும் லண்டன்ல இல்ல, இங்கதான் சொன்னாங்க எனக்கு.
இங்கே பேக்.
ஓ, ஏன் வாய்ப்பு இல்ல? இது என்ன இது? ஏன் இங்க இருக்கிறவே கொடுக்க மாட்டினமோ? ஆ, இங்க இருக்கிறவே தர மாட்டினமோ?
ஆ சரி.
சாப்பிடுறதுக்கு வழி இல்ல. சரி, யார் சரியா சொல்லுங்க, என்ன பேர் அவங்களுக்கு?
மச்சான். Ramana.
Ramana. Full name?
Mahendran Ramana.
இல்லையே. தங்கச்சியா இல்ல மச்சாளா என்ன? ஆ யாருது?
மச்சான் மகன்.
மச்சாள் மகளா? அவங்கட பேர்
திபியா.
இல்ல. யாரு?
மச்சான் அண்ணா.
அண்ணாவா? அண்ணாண்ட பேர் என்ன?
நரோஜ்.
இல்ல. யாரு? அப்ப நானே சொல்லிட்டா ரெண்டு கரெக்ட். யாருன்னு சொல்லிட்டா நானு? ஆ ஹலோ, நான் கேட்டுட்டு இருக்கேன். அங்க என்ன ஜோசனை போகுது? மண்ணுக்குள்ள ஜோசனை ஓட்டுது. ஆ சொல்லுங்க, கடைசியா சொல்லுங்க யாருண்டு. நீங்க சொன்னாங்கல்ல ஒரு ஆள் தான். யார்?
ரமணா.
ரமணா. யார் அவங்க?
மச்சான்.
மச்சாள். அவங்க தான் செஞ்சிருப்பாங்களோ? சரியா சொல்லிட்டீங்களோ? சரி, ஓகே. உங்களோட மச்சால் தான், உங்களோட மச்சாள் ரமணா அவங்க தான் உங்களுக்கு பர்த்டேன்னு சொல்லி விஷ் பண்ணி இவ்வளோ கிஃப்ட்டும் இந்த மிக்கியெல்லாம் எல்லாரையும் கொண்டு உங்களை சந்தோஷப்படுத்த சொல்லி அனுப்பி வச்சாங்க. பிடிச்சிருக்கா உங்களுக்கு கிஃப்ட் எல்லாம்? சரி, அப்ப என்ன சொல்ல போறீங்க அவங்களுக்கு? என்ன சொல்ற வார்த்தை வரையிலையா?
வார்த்தையிலேருந்து அதான் பாசம் இருக்குன்ற.
வார்த்தை
அவ்வளோ ஆசை.
பாசம். ஓகே, நீங்க என்ன சொல்ல போறீங்க அவங்களுக்கு? இவ்வளவு கிஃப்ட் அவங்க செஞ்சிருக்காங்க, தந்திருக்காங்க, உங்களை ஹாப்பி படுத்தணும்னு சொல்லி எல்லாமே பார்த்து பார்த்து எனக்கு சொன்னாங்களே எல்லாத்தையும் செய்ய சொல்லி. அப்ப என்ன சொல்ல போறீங்க நீங்க அவங்களுக்கு? என்ன வார்த்தை வரையிலையா இல்ல என்ன வார்த்தை வரையில?
அத்தை.
ஓகே, அப்ப எல்லாம் பிடிச்சிருக்கா? ஒரு thanks சரி சொல்லுங்களேன் நான் உங்களுக்கு. ஆ சத்தமா.
ச.
சரி, ஓகே. எப்பவும் இதே போல ஹாப்பியா சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி எங்களை ஜெனி சர்ப்ரைஸ் சார்பாக வாழ்த்துகிறோம். Wish happy birthday. Okay.